அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 45வது பாடல். சம்பு வேத தாண்டவன் பிறப்பிலான் முடிவிலான் தானும் முக்கண் உடையவன் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய உரை விளக்கம். சம்பு இன்பம் தோற்றி வைப்பவன், எவருக்கும் உள்வழியாயிருந்து மெய்யின்பம் விளைவிக்கின்ற எதுவோ அதுவோ சம்பு எனப்படுகிறது. சம்போ மகாதேவா என்று வாழ்த்துகின்றவர்களுக்கு இன்ப அருளாம் இந்த சம்பு அன்பு வடிவாய் இயல்பாய் இருத்தலின் உள்ளே இருந்து அன்பு செய்தலே அவனை போற்றுதலாகும். அப்படி அன்பு செய்வோருக்கு இன்பு சேர்வது அவன் அருளின் இயல்பாம். சாகரன் சத்தாகிய பரம்பொருளை குறிப்பது சம்பு கரன் சங்கரன் என்றாகி சுவபாக்கியம் அருளும் பதியென பொருள் கொண்டதா. சானா சாலோகம், சா பீபியம், சாரூபம், சாயுச்சம் என்பன சாலோக அதியாக மதியாக சாற்ற பெறும். இவற்றையெல்லாம் சாகரம் தெய்வீக இயல்பு கொண்டதாய் குறிக்கப்படுகிறது. இவைகளுக்கெல்லாம் சரணாலயமாக உள்ள இடம் நம் பகர வடிவ கடவுள் ஒளி நிலையமாம். இந்த ஐந்தரு சக்தியை கொண்டு விளங்குவது சம்பு. இறைவனை மெய் இன்பம் தோன்றுவது இங்குதான். புறத்திலே இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று எவ்வளவு காலம் தேடினும் அவ் மெய் இன்பம் கண்டறிவதற்கு இல்லையாம். வே தண்டன் வே தண்டன் வெள்ளிமலை கைலாயம் ஆமிடத்திலே உறைவதாம். வெய் தண்டம் என்பன மூங்கில் வரை மாலையெனவும் வெய் விளைவு முத்தாக கற்பனை செய்யப்படுவதும் சிவனே. மூங்கில் தீப்பிடித்து எரியும் காட்சியை வெள்ளை பனிமலை மீது செந்நாயிறு எழும் காட்சியும் யோகியின் வீணா தண்டத்திற்கு மேல் முழுகு முடிவில் சுட்டெரியும் ஜோதியும் வே தண்ட கற்பனைகளே. பிறப்பில்லாதவன் முடிவில்லாவன் தானு இஸ்தானு அல்லது தானு சம்பந்தம் அல்லது தம்பம் ஸ்தம்பம் அல்லது தம்பம் ஆம். கடவுள் ஜோதி அடிமுடி காணா அக்னி தம்பமாய் நின்ற கதை கந்தகழி ஜோதியின் கால்வழி வந்ததாகும். தேவர்களாலும் அவ்வடி முடி காண முடியாது என்பதும் தாமே கண்டு அனுபவபூர்வமாய் அடைந்து இன்புற அண்ணாமலையர் மீது பொன்னார் ஒளியாய் திகழ்வது என்று அறிகின்றோம். மேலும் நம் அருட்பெரும் ஜோதி பெரும் பதி அனாதியாய் இருந்து வருகின்றது என ஏற்கனவே அறிந்துள்ளோம். ஆதலின் தோற்றக்கேடு அல்லது பிறப்பு இறப்பு இல்லாத வளாக செல்வதில் வியப்போ தப்போ இல்லை. பிறவாய் யாக்கை பெரியவனாக கூறுவர். நம் அண்ணாமலை தீபமாய் அருட்பெரும் ஜோதி அகண்ட தீபமாய் நித்தியமாய் சுடருகின்ற பதி இந்த மனிதனில் அண்ணாவின் மேல் நிலையோ சத்தியஞான சபையினுடைய அருட்பெரும் ஜோதி தீபத்தாலோ தான் கண்டுகொள்ள முடிகின்றது. வெற்றிடங்களில் எங்கும் இருந்து காணக்கூடாததாய் உள்ளதாம். அவ்வொளி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் புதிதாக உண்டாக்கப்படுவதல்ல. இயல்பாக எங்கும் இருக்கும் அவ்வொளி மனித கருப்பிண்ட தோற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும் அந்த உஷ்ணத்தில் பிறவாமல் உருகாமல் தோன்றி விளங்க தொடங்குகின்றது. ஆகவே எங்கும் பூரணமாய் விளங்கும் ஜோதிக்கு இம்மனித ஆன்ம பீடம் ஒரு வெளிப்பாடாம் இடமாக ஆனது உண்மையாகும். அருட்பெரும் ஜோதி பிரபஞ்சத்தில் எதுவும் தோற்றும் முன்னே இருந்து தோற்றதாய் இருந்தது. இருந்து யாவையும் தோற்றுவித்தும் காத்தும் அழித்தும் அது மாற்றம் இல்லாது இருப்பதா. ஆகவே இவ் அருட்ஜோதியை நம் பதியாக கற்பனை செய்யும் போது பிறப்பில்லை இறப்பில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த உண்மையை உள்ளபடி வெளிப்படையாக கூறாது தத்துவ கற்பனை கதைகளால் மிக சிறப்பாக மறைத்து கூறிவிட்டனர். முன்பிருந்த வல்லவர்கள் சிலர் இப்போது திருவருள் வெளிப்பட்டு உள்ளதால் மறப்பையெல்லாம் விலக்கி கொண்டு உண்மையை உள்ளபடி காண்கின்றோம். இனி கற்பனை கதைகளை வியாது கருணை நன்முயற்சியோடு வாழ்ந்து உய்வு பெற வேண்டியது அறிவுடைமையாகும். முக்கண் உடையவன் சிவபதிக்கு முக்கண் உடையதாயிருப்பது கற்பனைக்கு முற்பட்டது. பேரொளி பரம்பொருள் தன் உண்மையை வெளிப்படுத்துவதற்காக பிரபஞ்சத்தின் யாவையும் காரியப்படை செய்தார். ஏகமாயிருந்த கந்தழி பெரும் ஜோதி என்றும் கொடிநிலை வள்ளி எனும் இராமதிகளை விளங்கச் செய்தார். இவையே முச்சுடராய் மனிதனில் ஆன்ம ஒளியாய், உயிர் ஒளியாய், தேக எந்திரமாய், அக்னி சூரியன் சந்திரனாய், நெற்றிக்கண் வலக்கண் இடக்கண்ணாய் வெளியாக்கப்பட்டனவாம். இப்படி கடவுள் முக்கண் பரம்பொருளால் இந்த மனித வடிவில் தன்னைத்தானே வெளிப்படுத்தி கொண்டுள்ளார். இந்த முக்கண் உண்மையை உணர்ந்த நம் தமிழ் சித்தர் அதனை அக்கு என்னும் ஆயுத எழுத்தால் உருவாக்கி காட்டிவிட்டனர். இவ்வழுத்தில் கீழே இருவட்டமும் இரு கண்களையும் குறிக்கின்றன. மேலே உள்ள வட்டம் நெற்றிக்கண்ணை ஆன்ம ஜோதி ஞான கண்ணாக காணச் செய்துவிட்டனர். எல்லாம் சிற நடு ஒளிர் கடவுள் ஜோதி என்று முக்கண் நிலையும் விரித்து உள்ளனர். அகநின்று வாழ்பவன் அகநின்று வாழ்பவன் முக்கண் வழியே சூழ் உலகை கண்டு அன்பு செய்து அருளடைந்து இன்புறுத்தல் வேண்டும். எல்லோருக்கும் இது பொது பாடம், சிறப்பு பாடமும் கூட. ஆகவே நம் அருட்பெரும் ஜோதியை யாவரும் முக்கண் மூர்த்தியாய் உணர்ந்து போற்றி உள்நிலை அடைந்து உலகிடை அன்பு இன்பம் ஓங்க வாழ்வோமாக என்று சாமி சரவணானந்தா அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல்.
சம்பு வேதண்டன் பிறப்பிலான் முடிவிலான் தனு முக்கண் உடையவன் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான 45வது பாடல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி புரிந்து கொள்ளணும். நம்ம சொல்லுவாங்க எங்கெல்லாம் இருக்குது, உலகம் எப்படி இருக்குது, சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சம், இந்த நான்கு நிலையை கடந்து உண்மையான ஏக நிலையை அடைய வேண்டும். அதற்கு வேதண்டனாக மாறி பிறப்பில்லாதவனாகவும் முடிவில்லா அந்த தனு வில்லு மாறி அண்ணாமலையாரை சொல்லக்கூடிய திருவண்ணாமலையிலே வீற்றிருக்கக்கூடிய அந்த அக்னி குழம்பாய் இருக்கக்கூடிய அந்த மலையை சொல்கிறாங்க. அங்கே யோகிகளும் ஞானிகளும் எல்லாரும் இருக்கக்கூடிய நிலையை உணர்ந்தவர்கள் அந்த பகர வடிவான உச்சியின் மீது நினைவு வைத்து ஏக இறைவனை காண வேண்டும். அதனால தான் அந்த காலத்தில் வேற என்னென்னா கற்பனை கதைகளெல்லாம் புனைந்து உண்மையான தேகத்தை அடைவதற்கு மனிதன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவனுடைய எல்லா சித்துக்களையும் மனித உடலிலே இருக்கு. இறைவனை நமக்குள்ளாக தேர வேண்டி, அதனால தான் என்ன சொல்றாங்க, மூச்சை கவனி பேச்சை குறை. நாம் உள்மூச்சு இழுத்து இழுத்து அந்த ஏக இறைவனுடைய முக்கண் உடைய ஏக இறைவன், அதற்கு அழகா தமிழ் சொற்களாக சித்தரில் அக்கு லாஸ்டாக வரும். நம்ம உயிர்மை எழுத்துக்கள் தமிழ் சொற்களில் வரக்கூடிய இறுதி எழுத்து அக்கு, அது ஆன்மாவை குறிப்பதாகவும் முக்கோண வடிவத்தை உணர்த்துவதாகவும் உண்மையான சிர நடுவிலே அது அமர்ந்திருக்கிறது. அந்த உயிர் உணர்ச்சி மூலமாக மூச்சின் மூலமாக கதாகதம் சதா செய்து கொண்டிருந்தால் அந்த முக்கண்ணாகிய அக்கு வெளிப்பட்டு தோதசாங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையை கடந்து சந்திரன் சூரியன் பேரீக்க மண்டலமான சந்திர சக்திகளமாக மாறி சிவகலமாய் மாறி சிவநிலையோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறக்கூடிய பேறு கிட்டும். அதைத்தான் வள்ளல் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வு அடைய முடியும், அருட்பெரும் ஜோதி ஆண்டவனுடைய தரிசனம் தெரியும் என்ற செய்தியை வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லுகிறார் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.